நோன்பு நோற்று நாம் நோன்பாளியாக இருந்து கொண்டு கேட்கக்கூடிய அந்த துவாவை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்ளுகின்றான். மழை பொழியும் போது நாம் கேட்கக்கூடிய அந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்கின்றான். பாங்கிற்கும் இக்காமத்திற்கும் இடையிலே கேட்கக்கூடிய பிரார்த்தனையை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்ளுகின்றான். நம்பிக்கையான எண்ணத்தோடு ஜம்ஜம் தண்ணீரை குடிக்கும் பொழுது நாம் கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்ளுகின்றான். ஃபர்லான தொழுகைக்கு அதான் சொல்லக்கூடிய, அதாவது பாங்கு சொல்லக்கூடிய நேரத்திலே கேட்கக்கூடிய துவாவையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்ளுகின்றான். இரவின் நடுப்பகுதியிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்ளுகின்றான். இரவில் கடைசி மூன்று பகுதிகளிலே அல்லாஹ் நம் கேட்கக்கூடிய துவாவை ஏற்றுக்கொள்ளுகின்றான் தஹஜத்துடைய நேரத்திலே. ஒவ்வொரு தொழுகையின் கடைசி